ஃபைன் கட்டினா ஹெல்மெட் தரீங்களா? வழக்கமாக ஃபைன் கட்டினா போதானா சொல்லுவீங்க. இப்போ என்ன சார் புதுசாக ஹெல்மெட்லாம் கொடுக்குறீங்க?
ஃபைன் வாங்கிட்டு இந்த மாதிரி ஹெல்மெட் கொடுத்தா நல்லா இருக்குதுல்லப்பா.
நல்லா இருக்கு சார். ஓகே சார், நான் கிளம்புறேன் சார்.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயம். இந்த டைம் ஹெல்மெட் போடாமல் வந்தீங்க, ஃபைன் கட்டினீங்க, அதுக்கு ஹெல்மெட் கொடுத்துட்டோம். திருப்பியும் நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வந்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் ஃபைன் கட்டி ஹெல்மெட் போடணும்.
சார், அப்போ எப்பயாவது ஒரு தடவை மறந்துட்டு வந்துட்டேன்.
நீங்கள் மறந்துட்டு வந்தாலும் ஹெல்மெட் போடாமல் வந்தாலே ஃபைன் போட்டால் ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு ஹெல்மெட் கொடுக்கப்படும். எத்தனை முறை ஃபைன் போடுறோமோ அத்தனை முறையும் உங்களுக்கு ஹெல்மெட் வழங்கப்படும். ஓகேவா? கிளம்பு கிளம்புங்க.
சரிங்க சார், சரிங்க சார். ஹெல்மெட் வியாபாரம் பண்றாரா இவரு? என்னப்பா சொன்னா? ஒன்றும் இல்லை சார், கிளம்புறேன் சார், கிளம்புறேன் சார், கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.